வணக்கம் சேகரிப்பாளர்களை, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அபூர்வமான மற்றும் அதிக விலை போகக்கூடிய ரெண்டு முக்கியமான பணத்தாள்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு பணத்தாள்களுக்கு பின்னாடி எக்கச்சக்க வகையான சிறப்புகள் இருக்குங்க. அது என்னென்ன சிறப்புகள்ங்கிறது இந்த காணொலி வாயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இங்கே இருக்கக்கூடிய முதல் பணத்தாள்களை வந்து பாருங்கள். இந்த பணத்தாள்களோட டினாமினேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நூறுரூவாய்ங்க. இது நர்ஸ் இந்த பணத்தாள்கள் நரசிம்மன் அவர்கள் கைப்பம் இருக்கோங்க. இவர் ஆர்பிஐ கவர்னராக வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாவது ஆர்பிஐ கவர்னராக வந்து இருந்தாங்க. இவரோட பதவி காலம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து முப்பது நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரைக்குங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கக்கூடிய பணத்தாள்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள். இந்த பணத்தாள்களை பொறுத்த வரைக்கும் அமிதாப் கோஸுங்கிற ஆர்பிஐ கவர்னர் வந்து கைப்பற்றிருக்காருங்க. இவரோட பதவி காலம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜனவரி பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுலேருந்து நாலு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு வரைக்குங்க. கிட்டத்தட்ட வெறும் இருபது நாளில் ஆர்பிஐ கவர்னராகவே இருந்தார். இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த நரசிம்மன்கிறவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதங்கள் தாங்க ஆர்பிஐ கவர்னராக இருந்தாங்க. இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் டேர்மில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ கவர்னர்ஸாக இருந்திருக்காங்க. அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணம் இந்த மாதிரி இவங்களோட கையொப்பம் இருக்கக்கூடிய பணத்தாள்கள் எல்லாமே கொஞ்சம் மதிப்புமிக்க பணத்தாள்களாக வந்து பார்க்கப்படுதுங்க சேகரிப்பாளர்கள் மத்தியில். அதனாலேயே இந்த பணத்தாள்களை பெரிய லெவலில் விலை கொடுத்து வாங்குறதுக்கும் நிறைய நபர்கள் பெரிய லெவலில் தயாராக இருக்காங்க. அவரோட கையொப்பம் இருக்கு பாருங்க, நான் அம்பு குறியிட்டு காட்டியிருக்கேன். இந்த பணத்தாள்களுக்கு பின்னாடி எக்கச்சக்க வகையான வரலாறுகள் இருக்குங்க. இந்த நூறுரூவாய் பணத்தாள்களை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், இது விவசாயத்தை சார்ந்து வந்தனாலேயே இந்த பணத்தாள்களை நிறைய சேகரிப்பாளர்கள் ஹண்ட்ரட் ருபீஸ் அக்ரிகல்ச்சர் நோட்டுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த விவசாயத்துக்கு பின்னாடி நிறையா வகையான விஷயங்கள் இருக்குங்க. இந்த படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்க்கும் போது பெரிய லெவலில் புரிதல் இருக்காதுங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு தனித்தனியாக காட்டுறேன். அதுக்கு பின்னாடி எவ்வளோ விஷயங்கள் இருக்குங்கிறத பாருங்கள். இங்கே இந்த ஆறு படங்கள் இருக்குது பாருங்கள். அதாவது முதல் டேம் இருக்குது, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மின்சாரம், மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர், நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா தேயிலை, நெல் மற்றும் கோதுமை, இந்த மூணுமே வந்து இருக்குங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நூறுரூவாய் பணத்தாள்களில் இருந்தது தாங்க. தனித்தனியாக உங்களுக்கு நான் இமேஜில் வந்து காட்டியிருக்கேன். அதாவது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தை சார்ந்து தாங்க இருக்குது. பொதுவாகவே நம்ம நாட்டோட விவசாயம் மானாவாரி விவசாயமாக தாங்க வந்து அதிக லெவலில் பண்ணுறோம். அதாவது மானாவாரி விவசாயம்னா வேறு ஒன்றும் இல்லைங்க. டேமில் வந்து பார்த்திங்கன்னா நீரை சேமித்து அது வந்து பார்த்திங்கன்னா இந்த வெயில் காலங்களில் பெரிய லெவலில் நம்ம பயன்படுத்திக்கிறோம். அதே போல் இந்த டேம் மூலம் தான் வந்து பார்த்திங்கன்னா மின்சாரம் தயாரிக்கிறோம். இந்த மின்சாரமும் வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு மிகப்பெரிய லெவலில் பலனளிக்குதுங்க. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த டிராக்டர் வந்த பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்தில் மிகப்பெரிய லெவலில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குன்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தேயிலை, நெல், கோதுமை இந்த மூணுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உலக லெவலில் முதன்மையான இடத்துல விவசாயம் மற்றும் ஏற்றுமதியில் வந்து நம்ம இருக்கோங்க. இதெல்லாம் மையப்படுத்தி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பணத்தாள்களானது அச்சடிக்கப்பட்டிருக்கு. ஒரு சாதாரண பணத்தாள்கள்லாம், ஆனால் அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய வரலாற்று கூறுகள் இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறணும்.
அடுத்ததாக இந்த ரெண்டு ரூபாய் பணத்தாள்களுக்கு பின்னாடியோ எக்கச்சக்க வகையான வரலாறுகள் இருக்குங்க. இந்தியாவின் முதல் செயற்கைக்கோளான ஆரியபட்டா செயற்கைக்கோளை மையப்படுத்தி தான் இந்த பணத்தாள்களானது அத்தடிக்கப்பட்டிருக்குங்க. இந்த ஆரியபட்டா சேட்டலைட்டுங்கிறது பத்தொம்போது ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் முதல் முறையாக சோவியத் யூனியன்ல இருந்து ஏவப்பட்டிருக்குங்க. அதாவது இந்தியாவோடைய செயற்கைக்கோள் முதல் முறையாக சோவியத் யூனியன்ல இருந்து நாங்கள் ஏவப்பட்டிருக்கு. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலேயே நிறையா பகுதிகள்லேருந்து நம்ம செயற்கைக்கோளை வந்து ஏவுறோம். ஆனால் வந்து ஆரம்ப காலகட்டங்களில் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தாங்க வந்து இந்த செயற்கைக்கோளை ஏவணும்னு சொல்லலாம். இந்த போராட்டத்துக்கு அடுத்த வெற்றியை வந்து பார்த்திங்கன்னா மக்களை தெரிஞ்சுக்கிறதுங்கிறதுக்காக தான் இது போன்ற பணத்தாள்கள் மூலம் அச்சடிக்கிறாங்க. இப்படி இந்திய பணத்தாள்களில் ஒவ்வொரு பணத்தாள்களுக்கு பின்னாடியும் ஏதாவது வரலாற்று கூறுகள் இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். இந்த மாதிரி வரலாறுகள்லாம் தெரிஞ்சுக்கிறோம்னா, அதுவும் தமிழில் தெரிஞ்சுக்கணும்னா நிச்சயமாக நீங்கள் பார்க்க வேண்டிய சேனல் நம்ம Indian Hobby Tamil channel தாங்க. அதனால் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, இந்த பணத்தாள்களுக்கெல்லாம் எந்த லெவலுக்கு மதிப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த அமிதாப் கோஷ் கையொப்பம் இருக்கக்கூடிய பணத்தாள்கள் பொதுவாக வந்து எழுபத்தஞ்சு ரூபால இருந்து ஐநூறுரூவா வரைக்கும் வந்து விலைக்குள்ள வந்து விற்பனை செய்யப்படுதுங்க. இது கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரியோ அதில் இருக்கக்கூடிய சீரியல் எண்களுக்கு ஏற்ற மாதிரியோ இன்செட் மற்றும் ப்ரிஃபிக்ஸ்க்கு ஏற்ற மாதிரியோ இதோட விலை வித்தியாசங்களை வந்து வேறுபடுதுங்க. அடுத்தது அந்த நரசிம்மன் இருக்கக்கூடிய கையொப்பம் இருக்கக்கூடிய பணத்தாள்கள் பெரிய லெவலில் விலை போன பணத்தாள்களுங்க. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். அதாவது ஆரம்ப காலகட்டங்களில் ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த பணத்தாள்கள் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் இதெல்லாம் வந்து விற்பனை ஆயிருக்குங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாலேருந்து ஒரு ஐயாயிரம் ரூபாக்குள்ளே வந்து விற்பனை ஆகுதுங்க. இதுவும் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி அதோட விலை வித்தியாசங்கள் வந்து வேறுபடுதுங்க. இந்த காணொலி வாயிலாக ரெண்டு முக்கியமான பணத்தாள்களை பற்றியும் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறைய வகையான சிறப்புகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க நான் நம்புறேன். இது போன்ற வித்தியாசமான தகவல்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிற மறக்காமல் நீங்கள் Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடி உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.